பரபரப்பாக ஏதாவது செய்தியை முந்தி தர வேண்டும் மக்களுக்கு என்கின்ற அடிப்படையிலே வரம்பு மீறி அடுத்தவர்களை பாதிக்கும் என்பதையெல்லாம் மறந்துவிட்டு பின்பு வேண்டுமென்றால் அதற்கு மறுப்பு சொல்லிக் கொள்ளலாம் என்று பல செய்திகளை முந்தி தருவதிலே வியாபார நோக்கத்திலே குறியாக இருக்கிறார்கள். எல்லா ஊடகத்தைச் சேர்ந்தவர்கள், பத்திரிகையை சேர்ந்தவர்களும், என்னோடு தொடர்பில் இருப்பவர்கள், எனது உதவியாளர்களுடன் தொடர்பில் இருப்பவர்கள், அவர்களிடம் ஒரு வார்த்தை கேட்டிருந்தால் நன்றாக இருக்கும். ஆனால் நெஞ்சு வலி என்று போட்டதினால் அது எனக்கு உண்மையிலே பெரிய தலைவலியை கொடுத்து விட்டது. பரபரப்பாக ஒரு செய்தியை முந்தி தர வேண்டும் என்று இன்றைக்கு அறிவியல் உலகத்திலே, இன்றைக்கு ஊடகங்களிலே, அதுவும் நாம் மிகவும் மதிக்கின்ற ஊடகங்களிலே சில செய்திகள் வரும் பொழுது அது பலரை பாதிக்கின்ற பொழுது உண்மையிலேயே வருத்தம் அளிக்கின்றது. செய்திகளை முந்தி தர வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே நேரத்தில் உங்களுக்கென்று கடமையும் உங்களுக்கென்று எத்திக்ஸும் இருக்கிறது. அதை தயவு செய்து ஃபாலோ பண்ண வேண்டும். இப்பொழுதெல்லாம் நான் குறை கூறுவதற்காக சொல்லவில்லை. நானும் ஒரு தொலைக்காட்சியை நிர்வகித்தவன் என்ற முறையிலே இப்பொழுது ஊடகத்துறையிலும் நிறைய போட்டிகள் வருவதால் பரபரப்பாக ஏதாவது செய்தியை முந்தி தர வேண்டும் மக்களுக்கு என்கின்ற அடிப்படையிலே வரம்பு மீறி அடுத்தவர்களை பாதிக்கும் என்பதையெல்லாம் மறந்துவிட்டு பின்பு வேண்டுமென்றால் அதற்கு மறுப்பு சொல்லிக் கொள்ளலாம் என்று பல செய்திகளை முந்தி தருவதிலே வியாபார நோக்கத்திலே குறியாக இருக்கிறார்கள். நான் யாரையும் குறை கூற விரும்பவில்லை. உங்களுக்கு நேற்று நடந்த ஒரு நிகழ்வை உதாரணமாக கூறினால் அது எல்லோருக்கும் சிறப்பாக புரியும் என்று நினைக்கின்றேன். நான் மெடிக்கல் செக்கப்புக்காக அப்போலோ ஹாஸ்பிட்டலில் நேற்றைக்கு முதல் நாள் இரவு ஏற்கனவே மருத்துவர்களால் குறிப்பிட்டபடி நான் அங்கே உங்களுக்கு தெரியும் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இல்லை டெஸ்ட் எடுக்கணும்னா முன்னாடியே அப்பாயின்மெண்ட் வாங்கி போய் சேரணும். நண்பர் annamalai அவர்களிடம் நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எனக்கு அப்பொழுதுதான் மத்திய உள்துறை அமைச்சர் இங்கே வருகிறார் என்ற செய்தி தெரிந்தவுடன் நான் என்ன செய்யட்டும் பிரதர்ன்னு கேட்டேன். அவர் சொன்னார், உடல்நலம் முக்கியம் என்ன. நான் என்ன சொன்னேன், எனக்கு ரொம்ப நாட்களாக எங்கள் குடும்ப ஜெனட்டிக் படி எனக்கு கொஞ்சம் பிபி இருக்கும், அதனால இது வரைக்கும் பாதிப்பு இல்லை, அறுபத்தி ஒரு வயது ஆகிவிட்டது, எனது மருத்துவர்கள்லாம் ஒரு ஆஞ்சியோகிராம் எடுத்து விடுவோமே அப்படி என்று அறிவுரை சொல்கிறார்கள். அவசியம் போய் எடுத்துங்கன்னா எது முக்கியமாக இருந்தால் நான் உங்களை தொடர்பு கொள்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னொன்று சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம ஊர்லலாம் நெஞ்சு வலி வந்தாலோ இல்லை ஏதாவது இருதய நோய் இருந்தால் தான் போய் ஆஞ்சியோகிராம் எடுப்பாங்க. நானாக முன்னெச்சரிக்கையாக அதை செய்ய வேண்டும் என்று நேற்று ஆஞ்சியோகிராம் பண்ணேன். ஆனால் எனக்கு கடவுள் கிருபையாலும் உங்களுடைய நல்வாழ்த்துக்களாலும் எந்த ஒரு சிறிய பிரச்சனையும் இல்லை.
இருந்தாலும் நான் அந்த ப்ரொசீஜர்லாம் முடிஞ்சு நாலு மணி நேரம் கழிச்சு ரூமுக்கு வந்ததும் எனக்கு நெஞ்சு வலி என்று போட்டு எங்கள் இயக்க நண்பர்களும் உறவினர்களும் நண்பர்களும் பதறிக்கொண்டு எனது குடும்ப உறுப்பினர்கள் எனது உதவியாளர்கள் நம்பருக்கு வந்து ரொம்ப அவர்களெல்லாம் பேனிக்காகி என்கிட்ட வந்து என்ன கேட்கணுன்னாப்ப, நான் அப்பல்லோ நிர்வாகமே நல்ல வேலையாக ஒரு அதற்கு ஒரு இது பதிலை கொடுத்திருந்தார்கள். எதற்கு சொல்கின்றேன் என்றால், இன்று மாலை வரை எனக்கு தொலைபேசியில் பதில் சொல்லி மாளவில்லை. எனக்கு யதார்த்தம் புரிகிறது. யாருமே போய் முன்னெச்சரிக்கையாக இந்த மாதிரி ஆஞ்சியோகிராம் எடுப்பவர்கள்லாம் ரொம்ப பேர் இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம போல பலருக்கு தெரிந்தவர்கள் போய் எடுக்கும் பொழுது அங்கிருந்து ஏதோ ஒரு நியூஸ் லீக்காக இருப்ப எல்லா ஊடகத்தைச் சேர்ந்தவர்கள், பத்திரிகையை சேர்ந்தவர்களும் என்னோடு தொடர்பில் இருப்பவர்கள், எனது உதவியாளர்களுடன் தொடர்பில் இருப்பவர்கள், அவர்களிடம் ஒரு வார்த்தை கேட்டிருந்தால் நன்றாக இருக்கும். ஆனால் நெஞ்சு வலி என்று போட்டதினால் அது எனக்கு உண்மையிலே பெரிய தலைவலியை கொடுத்து விட்டது. இது ஒரு சாதாரண விஷயம். நான் பதில் சொல்கின்ற இடத்திலே இருக்கின்றேன், உடனேயே பதில் போடுகிறோம், அதை திருத்திக் கொள்கிறார்கள். எத்தனையோ பேர் இது போன்ற பரபரப்புக்காக அவர்களை பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட இல்லாமல், எந்தவித முன்விரோதம் கூட இல்லாமல் இருக்கலாம். பரபரப்பாக ஒரு செய்தியை முந்தி தர வேண்டும் என்று இன்றைக்கு அறிவியல் உலகத்திலே, இன்றைக்கு ஊடகங்களிலே, அதுவும் நாம் மிகவும் மதிக்கின்ற ஊடகங்களிலே சில செய்திகள் வரும் பொழுது அது பலரை பாதிக்கின்ற பொழுது உண்மையிலேயே வருத்தம் அளிக்கின்றது. அதனால்தான் நான் இது இந்த நமது தமிழ் ஜனம் விழாவின் மூலம் நமது ஊடகத்துறை சேர்ந்த நண்பர்கள், தொழில் போட்டி இருக்கிறது, செய்திகளை முந்தி தர வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே நேரத்தில் உங்களுக்கென்று கடமையும் உங்களுக்கென்று எத்திக்ஸும் இருக்கிறது. அதை தயவு செய்து ஃபாலோ பண்ண வேண்டும்.